வணக்கம். இந்தியன் காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம், வாருங்கள். இன்றைய முக்கிய செய்தியாக நான் தர இருப்பது என்னென்னு சொன்னால், அர்ஜுனா ராமநாதன் அவர்களை கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே கோட்டை நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டு பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான தகவலைத்தான் இந்த காணொலியில் நான் வழங்க இருக்கின்றேன். அர்ஜுனா ராமநாதன் அவர்களை நேற்று காலை ஒன்பது மணிக்கு ஒரு வாக்குமூலம் வழங்குவதற்காக வரும்படி கோட்டை போலீசாரினால் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அதற்கமைய அவர் நேற்று காலை ஒன்பது மணிக்கு வாக்குமூலம் வழங்க சென்றிருந்தார். வாக்குமூலம் வழங்கிய பின்னர் அவரை போலீசார் கைது செய்து கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார்கள். முன்னிலைப்படுத்தி விடயங்களை தெளி தெளிவுபடுத்திய பின்னர் கோட்டை நீதவான் அவரை எச்சரிக்கை செய்து சரீர பிணையில் அவரை விடுதலை செய்திருந்தார். இந்த நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெறும் போது சில அரசியல் தலைவர்களும் அங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். அதிலே குறிப்பிடத்தக்க அரசியல் தலைவராக நாங்கள் நாமல் ராஜபக்ஷவை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த விடயம் என்னத்துக்காக இவர் கைது செய்யப்பட்டார், என்னத்துக்காக இவர் முன்னிலைப்படுத்தப்பட்டார், இவர் ஊடகங்களுக்கு சிங்கள மொழியில் வழங்கிய செய்தி என்ன என்பதை தெளிவாக பார்ப்போம். இவர் கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்னால் இடம்பெற்ற ஒரு போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக சென்றிருந்தார். அப்பொழுது அவர் தன்னுடைய வாகனத்தை கோட்டை புகையிரத நிலையத்துக்கு முன்பாக இருக்கின்ற பஸ் தரிப்பிடத்துக்கு இடத்திலே பஸ் தரிப்பிடத்திலே அவர் நிப்ப நிப்பாட்டி இருந்தார். அதாவது மஞ்சள் எழுத்தால் மஞ்சள் நிற கோட்டால் கோடில் கீறி மஞ்சள் கோ பெரிய பட்டி மாதிரி ஒரு கோ கோடன்னு கீறி இருப்பினா உங்களுக்கு தெரியும், பட்டி மாதிரி கீறி அதுக்குள்ளே பஸ் ஸ்டாப் என்று எழுதியிருப்பினா மஞ்சள் நிறத்தில். அந்த இதுக்குள்ளே அந்த பெட்டிக்குள்ளே போய் தன்னுடைய வாகனத்தை அவர் பார்க் பண்ணிட்டு நிறுத்தி வச்சிருந்தார். ஒரு அரை மணித்தியாலமாக அந்த வாகனம் அதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ என்னவோ என்று போலீசாருக்கு தெரியாது. அர்ஜுன ராமநாதனும் அவருடைய செக்ரட்டரியும் வாகனத்தை நோக்கி வரும்போது வந்து வாகனத்துக்குள்ளே ஏறின பிறகு போலீஸ் போக்குவரத்து போலீஸ் அதிகாரி ஒருவர் அவரை அணுகி, நீங்கள் இதில் பார்க் பண்ணினது பிழை என்பது உங்களுக்கு தெரிந்தானே என்றதை அவர் தெளிவுபடுத்துகிறார். ஆனால் அவருக்கு எதிராக எந்த விதமான அபராதமோ ஒன்றுமே விதிக்கல. அவர் சொல்கிறாரே ஒழிய வேற ஒன்றும் செய்யலை. ஆனால் அர்ஜுனா ராமநாதன் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னை ஊடகங்கள் கவர் பண்ணுது, தன்னை நோக்கி கேமராக்கள் வருதுன்னு தெரிஞ்சோன்னே உடனே அந்த போலீஸ் அதிகாரியை பார்த்து, இதில் நிப்பாட்டாமல் என்ன உண்ட தலையிலையா நிப்பாட்டுறது மோடையான்னு சொல்லி இப்படி ஏசி போட்டு போகிறார், வாகனத்தை எடுத்துக்கொண்டு போகிறார். இப்போ இது வந்து சமூக ஊடகங்களில் பெரிசாக பேசப்பட்டது. இந்த வீடியோஸும் பரவி கொண்டிருந்தது. இதையடுத்து போலீசார் சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்தார்கள். ஏனென்று சொன்னால் சமூக வலைத்தளங்களிலே பேசப்பட்டது சாதாரண மக்களுக்கு ஒரு சட்டமும் பாராளுமன்ற உறுப்பினருக்கும் ஒரு சட்டமுமா என்ற கேள்வி வலுக்கத் தொடங்கினது. ஏனென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தை அமுல்படுத்துகின்ற ஒரு போலீஸ் அதிகாரியை பார்த்து மோடையான்னு சொன்ன சொல்லு மிகவும் மோசமான ஒரு சொல்லு. இதெல்லாம் செய்துவிட்டு இவர் போனதால தான் போலீசார் இவருக்கு எதிராக போலீசார் தங்களுடைய கடமைகளை செய்வதில் இடையூறை ஏற்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டு இவர் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் இவர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு நீதிபதியால் எச்சரிக்கை செய்யப்பட்டு இவர் ஒரு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணையிலே விடுவிக்கப்பட்டார். இவர் வெளியில வந்து என்ன சொல்ல பார்க்குறாருன்னா, தான் நிரபராதி என்ற மாதிரியும் தானே குற்றமற்றவர் என்ற மாதிரியும், ஆனால் தன் மீது அரசியல் பழிவாங்கல் ஒன்று நடத்தப்பட்டதாகவும் ஒரு பிம்பத்தை உருவாக்க பார்க்கிறார் இந்த அர்ஜுனா ராமநாதன். அது மாத்திரமல்ல, பின்னு பின்னுக்கு நான் சொல்ல வாரேன், கணக்க விடயங்கள் இவர் பேசியிருக்கின்றார். அதெல்லாம் தமிழ் மக்களுக்கு தெரியாது, ஏனென்றால் இவர் சிங்கள மொழியிலே பேசியிருக்கின்றார். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கோ, பல விடயங்கள் இவரை பற்றி நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இவர் பிணையில வெளியில் வந்தோன்னே ஊடகங்களுக்கு பேட்டி அளிக்கும் போது இவர் சிங்கள மொழியில் பேட்டி அளிக்கின்றார். பேட்டி வழங்கும் போது அவர் சொல்லுகின்றார், தான் வந்து பிரபாகரனுக்கும் மரணமடைந்தவர்களுக்காகவுமாகத்தான் தான் இந்த அரசியல் செய்வதாகவும், ஆனால் இந்த நாட்டு மக்கள் த பெரிய தவறு செய்திருக்கின்றார்கள். தங்கள் சார்பாக போராடிய இராணுவத்தினரை தியாகிகளை, போராடிய தியாகிகளை மற்றும் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய போராடிய தலைவரையும் இந்த நாட்டு மக்கள் காட்டி கொடுத்து விட்டனர் என்று தெரிவிக்கின்றார். இவர் தெரிவிப்பது மஹிந்த ராஜபக்சவை. விளங்கிக் கொள்ளுங்கள் மக்களை. சிங்கள மனிதர்கள் இன்றும் அவரை காட்டி கொடுத்து முடித்து விட்டனர் என்று சொல்கின்றார். நாமல் கள்ளன் என்று சொன்னதை நானும் நம்பினேன், இந்த நாடும் நம்பினது. பொய் சொல்லுவர்கள், பொய் சொல்றவன் சொன்ன பொய் மிகப்பெரிய பொய்யை இந்த நாடும் எல்லோரும் நம்பினார்கள். ஆனால் இது மிகப்பெரிய பொய் என்றதை பின்னாலே தான் வெளியானது என்று இந்த ராமநாதன் அர்ஜுனா தெரிவிக்கின்றார். எனக்கு அப்பா அம்மா இல்லை, அந்த மாதிரியான மதிப்புக்குரிய இடத்துல இருந்து ஒரு சகோதரியும் நாமல் ராஜபக்ஷவும் அந்த மதி அந்த மதிப்பு நான் நாமல் ராஜபக்ஷக்கும் கொடுக்குறேன், அவர்களும் மற்றவர்களும் சேர்ந்து அந்த இடத்துல மதிக்கிறேன், அவர்கள் தான் என்னை எனக்கு முன்னின்று எனக்கு பின்னால் இருந்தார்கள் என்ற விடயத்தையும் இந்த ராஜ ராமநாதன் ரா அர்ஜுனா தெரிவிக்கின்றார். மஹிந்த ராஜபக்ஷ மீது கை வைக்க முடியாத இவர்கள் நெத்தலி மீன்கள் போன்ற எங்கள் மீது கை வைக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். அப்போது என்னுடைய கருத்தை பின்னால் சொல்லி சொல்கிறேன், இதை விடயத்தை மாத்திரம் சொல்கிறேன். மஹிந்த ராஜபக்ஷ மீது கை வைக்க முடியாதவர்கள் நெத்தலி மீன் போன்ற எங்கள் மீது கை வைக்கின்றார்கள் என்று விளங்கிக் கொள்ளுங்கள் மக்களே. பின்னர் இந்த விடயத்துக்கு வார். ஒன்று சாமர சம்பத்தை கைது செய்வார்கள் அல்லது என்னை கைது செய்வார்கள். இவர்களுக்கு இதைவிட அரசியல் செய்வதற்கு வேறு வழி இல்லை என்று தெரிவிக்கின்றார் இந்த ராமநாதன் அர்ஜுனா. தன்னைத்தானே பெரிய விடயத்தில் வச்சுக்கொள்கிறார் இவர். சிங்கள மக்களின் தலைவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷவா, அவரை நீங்கள் தான் காட்டி கொடுத்துள்ளீர்கள் என்று தெரிவிக்கின்றார். இவரை பாராளுமன்றத்துக்கு தமிழ் மக்கள் தெரிவு செய்து அனுப்பினது தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பது. இவர் பாராளுமன்றத்திலே போய் வெளியிலேயும் போய் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் என்ற விடயத்தை பாவித்து என்ன விளையாட்டெல்லாம் செய்கிறாருன்றதை நீங்கள் பாருங்க. இவர் கூறிய விடயங்கள தமிழாக்கத்தை நான் தந்திருக்கிறேன். சரி, தமிழாக்களுக்கு ஒரு விடயத்தையும் சிங்கள மனிதர்களுக்கு ஒரு விடயத்தையும் இவர் ஊடகங்களுக்கும் தெரிவிக்கின்றார் என்ற விடயம் சிங்கள ஊடகங்களுக்கும் தெரிய வந்து ரெண்டு ஊடகங்களுக்கு கிட்ட அவர்கள் இவரை பார்த்து கேள்வியும் கேட்டு விட்டார்கள். நீங்கள் தமிழ் மக்களுக்கு ஒன்றை கூறுகிறீர்கள், சிங்கள மக்களுக்கு ஒன்றை கூறுகிறீர்கள், சாதாரண அரசியல்வாதி மாதிரி. அதால தான் இவர் இந்த மாதிரி தான் வந்து தலைவருக்காக மேலே குறிப்பிட்ட அந்த தலைவருக்காகத்தான் பேசுகிறேன், இந்த போரில் மடிந்தவர்களுக்காக நான் பேசுகிறேன் என்ற விடயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு பக்கத்தில் எடுத்துக்கொண்டு மறுபக்கத்தில் அவர் எந்த கட்சி இந்த போரை மக்கள் மீது திணித்ததோ அந்த கட்சியை ஆதரிக்கின்றார். அப்போ இவர் யார் என்றதை தமிழ் மக்கள் புரிந்து கொள்றதுக்கு தமிழ் மக்கள் மோடையர் என்று நினைக்கிறார். தமிழ் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், தமிழ் மக்கள் மோடையர் என்று என்று இந்த ராமநாதன் அர்ஜுனா நினைக்கிறார். அதே வேளை சிங்கள மக்களுக்கிடையே, சிங்கள இளைஞர்களுக்கிடையே, இளம் பருவ இளைஞர்களுக்கிடையே இந்த இனவாதம் என்பது முற்றாக ஒளிந்து கொண்டு வருகின்றது. அந்த விடயத்தை மேன்மை தங்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா செயற்படுத்தி வருகின்றார். இப்பொழுது இளைஞர்கள் சொல்கின்றார்கள், இங்கே இன பிரச்சனை என்பதை தோற்றுவிக்க வேண்டாம். ஆனால் இந்த மனிதன் அர்ஜுன ராமநாதன் என்ற மனிதன் இந்த ஊடகங்களுக்கு வழங்கிய பேட்டியிலே சிங்கள மக்களை உசுப்பேற்றி விடுகின்றார். எப்படி என்று சொன்னால், உங்கண்ட இனத்துக்காக போராடிய ஒருவரை நீங்களே காட்டி கொடுக்கின்றீர்கள், விளங்கிக் கொள்ளுங்கள். இதிலே குற்றம் செய்த இராணுவ வீரர்களை இந்த அனுரகுமார திசாநாயக்காண்ட அரசாங்கத்துக்கு கீழே கைது செய்யப்படும் போ பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர் சொல்லுகின்றார், உங்களுக்காக போராடிய இராணுவ வீரர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள், காட்டி கொடுக்கப்படுகின்றார்கள். இப்போ இந்த மனிதனை அறிந்து கொள்ளுங்கள் யார் என்று. இவர் அரசியல் செய்வது தனக்காக, தன்னுடைய இருப்புக்காக, தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக இவர் எதையுமே செய்வார். இதற்கு முன்னைய ஒரு காணொலியும் இவரை பற்றி நான் வெளிப்படுத்தியிருந்தேன். இவர் என்ன செய்கின்றார், அங்கே ஒரு கதையும் தெற்கில் ஒரு கதையும் வடக்கில் ஒரு கதையும் பேசுகின்ற மனிதன் தான் இவர் என்று இன்றைக்கும் அதை நான் ப்ரூவ் பண்ணியிருக்கிறேன். இவர் வடக்கில் ஒரு கதையும் தெற்கில் ஒரு கதையும் பேசுகிறார் என்று இவர் பேசின காணொலியை நான் முழுமையாக தாரேன் உங்களுக்கு. சிங்களத்தில் என்ன பேசியிருக்கின்றார் என்று உங்களுக்கு நான் சொல்கிறது மொழிபெயர்ப்பு பிழையாக இருக்கும் என்று தெரிஞ்சால் நீங்கள் சிங்கள மொழி தெரிஞ்ச மொழிபெயர்ப்பாளர்கிட்ட கொடுத்து அந்த காணொலியை மொழிபெயர்த்து பாருங்கள், இவர் என்ன பேசியிருக்கிறார் என்று. இவர் வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த நாட்டில் இனப்பிரச்சனை ஒன்று வராமல் தடுப்பதற்காக பெரிய பிரயத்தனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக நான் பாராளுமன்றம் செல்கின்றேன் என்று போகின்றேன் என்று கூறிய இந்த மனிதன் திரும்பவும் தம் மக்களுக்கு சிங்கள மக்களுக்கும் இடையே ஒரு பிரிவினையை உருவாக்குகின்ற ஒரு செயற்பாட்டிலே இந்த ராமநாதன் அர்ஜுனா என்ற நபர் ஈடுபட்டிருக்கிறார். இவரை மக்கள் இனங்காண வேண்டும், இவர் யார் என்று. இவர் வந்து என்னத்துக்காக தலைவரை தலைவர் தலைவரை நான் தலைவர் தான் என்னுடைய கடவுள் அப்படி சொல்லுகின்றார் என்று சொன்னால், இவர் டயஸ்போராவின் நிதி பங்களிப்புக்காகத்தான் இந்த பேச்சை பேசி அவர் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் பிரதேச பிரதேச சபை தேர்தல்கள் நடைபெறும் போது இவர் தனக்கு நிதி பங்களிப்பை வழங்கும்படி வேண்டுகோள் விடுத்திருந்தார் டயஸ்போரானம். நடைபெற்ற இரண்டு தேர்தல்களுக்கும் இவருக்கு தேவையான நிதி பங்களிப்பை டயஸ்போராக்கள் செய்திருந்தார்கள். ஆனால் இவர் அதற்கான கணக்கை கொடுக்கவில்லை இதுவரைக்கும். டயஸ்போராக்களால் பிர பிரதேச சபை தேர்தலுக்கு வழங்கப்பட்ட நிதியினை கூட இவர் அந்த பிரதேச சபையில் போட்டியிட்ட நபர்களுக்கு கொடுக்கவில்லை என்ற முறைப்பாடு கூட இருந்தது. அப்பொழுது இவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றதை டயஸ்போரா தமிழர்களும் விளங்கி கொள்ள வேண்டும். இவர் யார், இவர் என்னத்துக்காக இந்த அரசியலுக்குள் வந்தார்? இவர் சொல்லுகின்றார் நாமல் ராஜபக்ஷ மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் சூட்டப்பட்டது என்று. அப்படியானால் நான் இந்த ராமநாதன் அர்ஜுனாவிடம் கேட்கின்றேன், சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் வைத்தியசாலையில் இடம்பெற்றதாக இவர் கூறிய அந்த நிதி முறைகேடுகள் தொடர்பாக இவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இவர் என்ன விதமான நடவடிக்கையை எடுத்தார், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் இவர். அப்படியானால் ஒரு நடவடிக்கையும் இவர் செய்யவில்லை, எடுக்கவில்லை என்றால் இவர் கூறியதும் பச்சை பொய்யா? தான் பதவிக்கு வாரத்திற்காக, அரசியலுக்குள் வாரத்துக்காக இவர் பொய் குற்றச்சாட்டுக்களை அந்த சாவச்சேரி வைத்தியசாலையின் மீது மேற்கொண்டாரா என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். ரெண்டு இல்லை, சரிசமமாக பேச வேண்டும். ஏனென்றால் நீதி நேர்மையாக பேச வேண்டும், ஒரு பக்கச்சார்பு இல்லாமல் பேச வேண்டும். இவர் தன்னுடைய அரசியல் தேவைக்காக எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவின் கட்சியிலே பக்கம் போனார் ஒருக்கா, அப்புறம் அதிலிருந்து வெளியேறினார். பிறகு யாரது எங்கள் அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியிலே சேர்வதற்கு முயற்சித்தார். டீல் பேசுகிறேன் என்று டீல் பேசினார். அது தொடர்பான ரெக்கார்டிங் வந்து வெளியால் வந்தது. அது இவர் தன்னுடைய வாட்ஸ்அப்பிலே ஷேர் செய்த அந்த ரெக்கார்டிங் தான் அவருடைய ஆட்களை வெளியில் விட்டார். பிறகு அவர் அனுரகுமார திசாநாயக்காவின் கட்சியில் உள்ளவர்களை தூற்றினார், அவர்கள் தான் வெளியில் விட்டார்கள். இப்படி என்ன இவர் தனக்கு தான் என்ன செய்கிறார் என்று தெரியாமலே பல விடயங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிந்தித்து தமிழ் மக்களுக்கு என்ன தேவை அதை நோக்கி பயணிப்பது இவரது நோக்கம் அல்ல. இவரது நோக்கம் பணம் பெறுவது. இவர் நான் ஒரு காணொலியில் இவர் ஃபேஸ்புக் காணொலியில் பார்த்துருந்தேன்னா டயஸ்போராக்களுக்கு ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றார், தன்னுடைய தன்னுடைய கட்சியிலே அங்கத்தவராக சேரும்படி. அங்கத்தவராக சேருவதற்கு தான் நூறு டாலர் ஒரு மா ஒரு வருடத்துக்கு சந்தாவாக அறவிடுவதாகவும், இல்லாவிட்டால் அந்த சந்தா பற்றி நாங்கள் பேசி ஒரு முடிவுக்கு வருவோம் என்றும் தெரிவித்திருந்தார். இப்போ இவருடைய நோக்கம் என்ன? சந்தா அறவிடுவது தானே இவருடைய நோக்கம். சந்தா அறவிடும் நிலையில் அதன் மூலம் என்ன செய்ய போகின்றார் தமிழ் மக்களுக்கு? இதை அர்ஜுனா ராமநாதன் தெளிவுபடுத்த வேண்டும்.
இவருடைய நோக்கம் வேறு, இவருடைய செயற்பாடுகள் வேறு விதத்திலே அமைந்திருக்கின்றன. தமிழ் மக்களின் முன்னிலைப்படுத்தி இவர் தன்னுடைய அரசியல் தேவையும் தன்னுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்ற நபர்தான் இந்த அர்ஜுனா ராமன். தயவு செய்து மக்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இவருக்கு நிதி பங்களிப்பை வழங்குகின்ற டயஸ்போராக்கள் தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்கள். இனியாவது இந்த அர்ஜுன ராமநாதன் தன்னுடைய பிழைகளை திருத்தி கொண்டு நல்ல வழியில் பயணிப்பார் என்று பார்த்தால் இவர் வந்து தொடர்ந்தும் அந்த என்ன சொல்கிறது, ஒரு தன்னை பிரபல்யப்படுத்துகின்ற முறையிலே தான் இவர் செயற்பட்டு வருகிறார். ஏனென்றால் அங்கே காணொலி எடுக்கின்றார்கள் ஊடக பரப்பினர் என்றோன்னே அவர் ஒரு கிக் வந்து எஸ்ரர் போலீஸ் அதிகாரி, அதுக்குரிய சப்சிக்வெண்ட் விளைவுகளை அவர் சந்திச்சு கொண்டார். அதுக்கு பிறகு தான் ஏதோ நல்லவன் மாதிரி வெளியில் காட்டுறதுக்காக தன் மீது ஏதோ அரசியல் பழிவாங்கல் இடம்பெறுவதாக காட்டி மக்களின் அனுதாபத்தை சம்பாதிக்க முயற்படுகின்ற நபர் தான் இந்த அர்ஜுனா ராமநாதன். போக்குவரத்து ரூலை மீறிட்டு இப்போ நாங்கள் வந்து மக்களே நீங்கள் நினச்சிக்கொள்ளுங்க, நாங்கள் வந்து அந்த கோட்டை புகையிரத நிலையத்தில் பஸ் நிலை நிப்பாட்டுகின்ற இடத்துல போய் எங்கண்ட வாகனத்தை பார்க் பண்ணினா போலீஸ் எங்களை விடுமா? ஆ உடனே எங்களுக்கு ஒரு தண்டப்பணத்தை அறிவிடுவார்கள். தண்டப்பணம் என்று சொன்னால் எவ்வளோன்னு தெரியும் உங்களுக்கு, இருபத்தையாயிரம் தண்டப்பணம் அறவிடப்படும். சரி, அவர் அவருக்கு தண்டப்பணம் அறவிடையில்லை. இந்த ராமநாதன் அர்ஜுனா என்பவருக்கு போலீஸார் வந்து தண்டப்பணம் அறவிடை அறவிடையில்லை. அவர் செய்தது பிழை என்றதை தான் தெரிவித்தார். அப்போ அவர் உடனே சொல்கிறார், நீ மோடையான்னு சொல்கிறார், உன்னை தலையிலையா பார்க் பண்ணுற. ஆகவே இது ஒரு அரசியல் நடத்த பார்க்கின்றார், இந்த விடயத்தை அரசியல் மயப்படுத்த பார்க்கின்றார் இந்த அர்ஜுனா ராமநாதன். நாங்கள் இந்த நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விடுப்ப விடுக்கும் வேண்டுகோள் என்னென்னு சொன்னால், சிங்கப்பூர் பிரதமர் மாதிரி லீ குவான் you மாதிரி ஒரு ஆட்சியை இந்த நாட்டிலே செய்ய வேண்டும் என்று. இந்த சின்ன குற்றமோ பெரிய குற்றமோ, சின்ன ஊழலோ பெரிய ஊழலோ, அதையெல்லாம் விசாரிக்கப்பட வேண்டும், அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இத்துடன் இந்த செய்தி காணொலியை முடித்துக்கொண்டு மீண்டும் உங்களை வேறொரு செய்தி காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
උදේ නවයට එන්න කියලා මට ලියුමක් දාලා තිබ්බා. මම ෆ්‍රයිඩේ උදේම ගියේ සිකුරාද මම කතා කරලා පොලිසියට ඇහුවා මං පොලිසියට එන්නද කියලා. ඒගොල්ලෝ කිව්වා දැනුවත් කරනවා කියලා. ඊට පස්සේ අද උදේ දහයට පොලිසියට ගියා. එතන ගිහිල්ලා පැමිණිල්ලක් ඒගොල්ලෝ දාපු පැමිණිල්ලට මගේ කට උතර ගත්තා. ඊට පස්සේ පොලිස්ට අරස් කරා. අරස් කරලා අද හූසාවට ඉදිරිපත් කරා. හූසාවෙන් මගේ වෙනුවට මගේ සහෝදරයා තමයි කියන්න ඕනේ. මගේ නීතිඥවරු අද පෙනී හිටියා. මට අප දීලා තියෙනවා මිලියනක් මිලියනුයි ශරීර අප දෙකක්ුත් දීලා තියෙනවා.
මන්ත්‍රීතුමා, දැන් ඔබතුමා නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා නම් ආවා.
ඔව්. ඔව්.
මොකද හිතෙන්නේ ඒ ගැන? මෙච්චර අපි ගොඩක් ඉන්නවා විපක්ෂේ. අද අද ඔබතුමා වෙනුවෙන් මම හිතන්නේ ආවේ.
ඉතින් මට මං කෙලින්ම කියන්නම්.
ඔව්.
ඉතින් මම අප දවසේ ඉඳන් අද වෙනකන් මගේ මැතියේ තියෙන්නේ මම ප්‍රභාකරන් දෙයියෝ කියලා කියන එකන්නේ. ඒ නිසා ඒමයි කියලා ඒ කියන්නේ මම මගේ වෙනුවට මැරිච්ච මිනිසුන්ට මම පෙනී පෙනී හිටිනවා. හැබැයි මේ රටේ ජනතාව ලොකු වරදක් කරලා තියෙන්නේ තමුන්ගේ වෙනුවට ගිහිල්ලා මැරිච්ච රණවිරුවන්ට තමුන්ගේ වෙනුවට තමුන්ගේ නායකයව දැන් පාවලා දීලා තියෙන්නේ. ඒක තමයි වෙලා තියෙන්නේ. දැන් මහින්ද රාජපක්ෂ ඇවිල්ලා මගේ නායක නැති වුණාට, දෙමළ මිනිසුන්ගේ නායක නැති වුණාට මහින්ද රාජපක්ෂ ඇවිල්ලා සිංහල මිනිසුන්ගේ නායකයා. එතකොට සිංහල මිනිස්සු අදටවත් කරලා ඉවරයි එතුමාව පාවලා දීලා. දැන් හැමෝම දැන් මමත් විශ්වාස කරා නාමල් හොරු ඔක්කොම හොරු හොරු කියලා මේ කියපු එක මමත් විශ්වාස කරා. ඉතින් රටේම විශ්වාස කරා. ඉතින් පච ගහපු මේ කවුරු හරි ඇවිල්ලා ඔහොම දොම් පචයක් ගහනකොට හැමෝම විශ්වාස කරා. හැබැයි අන්තිමට බලනකොට පච ඔක්කොම එළියට එළිදර වෙනවා. හැබැයි මම විශ්වාස කරනවා අද මට අම්මා තාත්තා නෑ. ඒ නිසා මම විශ්වාස කරනවා මගේ අම්මා තාත්තා වෙනුවට මෙතනින් ඇවිල්ලා ඉන්නේ මගේ සහෝදරියෝයි. ඊට පස්සේ මම නාමල්ට මට ඒ ඒ ගරුව ගරුත්වය මම කොහොමත් තියෙනවා. ඒ නිසා නාමල් වරද්දක් කරා කියලා කවුරු හරි කියනවා නම් නාමල්ට නඩුවක් දාන්න. ඔය නිකන් බබාලා වගේ කවුරුත් දන්නවා කවුද පෑපිස්සෝ, කවුද කොස්සෝ, කවුද මේ ඩොක්ටර් කෙනෙක් කියලා හැමෝම දන්නවා. ඔව් ඒ නිසා මේ ඉතින් සමහර මන්ත්‍රීලා කියලා තියෙනවානේ මේ කොස්ස නැගිටලා පාර්ලිමේන්තුවේ කතා කරනවා. ඒ කොස්ස සයිස් එක මම ඉන්නවාද ඒ මන්ත්‍රීලා ඇමතිලා නියෝග ඇමතිලා ඉන්නවාද කියලා ඔයාලා හිතාගන්න. හැබැයි ඔය කොස්සුන්ට මහින්ද රාජපක්ෂට අත දාලා මුකුත් කෙලවන්න බැරි නිසා අපේ වගේ පොඩි පොඩි හාල් මස්සෝ ටිකට අත දානවා. එච්චරයි වෙලා තියෙන්නේ. දැන් බලන්නකෝ ඔයගොල්ලෝ ගිහිල්ලා එක්ක චාමර සම්පත් දසනායක ඇරස් කරනවා නැත්නම් මාව ඇරස් කරනවා. දෙකින් එකක්. අපි දෙන්න නැත්නම් උන්ට දේශපාලනයක් නැහැ.
ඒක මේක පලි ගැනීමක් කියලාද ඔබතුමා
එතකොට මන්ත්‍රීතුමා දැන් එතකොට
ඉතින් ඔබතුමා කියන්න දැන් කොච්චර මිනිස්සු මේ කහිරෙන් වාහන නවත්තනවද කියලා අරස් කරලා ප්‍රොඩියුස් කරනවද?
කියන්නේ?
එන කාර්යය නැවතුත් වැරදි නැද්ද?
හරි හරි ඔයා ඉන්නකෝ මම.
වැරද්දක් නෙවෙයිද ඒක එතකොට?
මන්ත්‍රීතුමා දැන් දැන් මේ අපි දැක්ක දැන් දැන් බැරි දැන් බැරි වෙලාවත් කැමැත්තක් තියලා සැලොන්දල සැලොන්දර අරිනවා කියනවනේ.
ඔව්.
මෙච්චර මහින්ද රාජපක්ෂ මහත්මයා කරා, මං නාමල් රාජපක්ෂ මහත්මයාගෙත් ඇරියා. ඇහුවා මෙයා කිව්වත් සැලොන්දර ඇරලා තියෙන විපක්ෂයයි පක්ෂයයි ඕන එකට කියලා.
හරි.
බැරි වෙලාවත් යාපනයේ පැත්තෙන් ඔබතුමාට ආරාධනා කළොත්
නෑ නෑ මෙහෙමයි. මම මගේ මිනිසුන්ගේ වෙනුවට තමයි පෙනී හිටින්නේ. ඒ නිසා මට කවදාවත් ගිහලා අපේ මිනිස්සු මේ පාවල දෙන්න බෑ.
තේරුණාද? ඒ නිසා මගේ වෙනුවට මැරිච්ච මේ නායකයත් එක්ක මම දෙවියෝ කියලා කාට හරි කිව්වොත් මං ඒ මම මරණකම් ඒගොල්ලෝගේ පැත්තේ ඉන්නවා. මම මෙහෙම පාවල දෙන්නේ නැහැ. හැබැයි මම කියන්නේ සිංහල ජනතාවගේ නායකයෝ මහින්ද රාජපක්ෂ කියලා. ඒක ඕගොල්ලෝ පාවල දීලා ඕගොල්ලෝ ඇවිල්ලා ඔම ජරා වැඩක් කරලා එතුමාව හිරේ කරනවා නම් ඒක ජනතාවෙන් කරපු මෝඩ වැඩක්. සිංහල ජනතාවෙන් කරන මෝඩ වැඩක්. හැබැයි මම එහෙම පාවල දෙන්නේ නැහැ. මට එහෙම මේ එකසිය පනස් නවය පාපිසෝ නෑ මගේ පිටිපස්සේ. හරිද? ඒක පැහැදිලි උත්තරනේ. මම දැන් අදටත් කියනවා දිව් ප්‍රභාකර මගේ දෙවියෝ කියලා. තමුන්නාසලා තමයි තමුන්නාසලාගේ වෙනුවට මැරිච්ච මිනිස්සුව රණවිරුවා කියන්න බැරි වෙලා ඉන්නේ ඉතින්. මං කොච්චර පාරක් ඇහුවද ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදියා කියන්න කියලා එක්කෙනෙක් නැගිටලා කිව්වද? කිව්වොත් උතුර ඡන්ද කඩනවා. ඒ නිසා මේ මේ තුටු දෙක දේශපාලනය කරන්නේ නැතුව මේ වගේ අපේ වගේ පොඩි උන්ව අරන් දාන්න නැතුව පුළුවන් නම් ඒක ලොකු ලොකයන් අත තියලා බලන්න කියන්නකෝ. නිකන් Ranil අරගෙන ඇවිල්ලා මොකද්ද උනේ කියලා ඔයගොල්ලෝ දන්නවනේ ඉතින්. ඒ නිසා මේගොල්ලෝ දන්නවා මේ ලෝකෙම මේ ඒගොල්ලෝට විරුද්ධ වෙනවා කියලා. ඒ නිසා එක එක රටවල ඔය L G B T Q වැඩ කරන්නේ නැතුව පොඩ්ඩක් කරුණා කරලා කල්පනාවෙන් වැඩ කරන්න කියලා ආණ්ඩුව මේ ඉල්ලා සිටිනවා.
අර L G B T Q ගැන ඔබතුමා කතා කරා. මොකද්ද ඒ ගැන ඔබතුමාට කියන්නේ?
ඒ ඉතින් ඒක ලෙස්බියන් ගේ ඉතින් අපේ ආණ්ඩුව ඇතුළෙම ඉන්නවානේ. ඉතින් මම නමත් එක්ක කියන්න ඕනද? ආ ලෙස්බියන් ගේ ඊට පස්සේ ඇවිල්ලා බයිසෙක්සුවල්. ඉතින් ඔබතුමාලා කියන්න ඉතින් ඔබතුමාලාට කට තියෙනවනේ කියන්න කවුද ලෙස්බියන් කියලා. කවුද ලෙස්බියන්ට ඇමරිකා ගිහිල්ලා සපෝට් එකක් දීලා අද වෙනකන් මේ ලෙස්බියන් බිස්නස් එක ප්‍රොමෝට් කරන කියලා ඔබතුමාලා කියන්න. නැත්නම් රටේ ජනතාවට අහන්න. අපි නම් පිස්සෝ කියලා කියන්න කමක් නැහැ. හැබැයි අපි ගේ නෙවෙයි. අපි ලෙස්බියන් නෙවෙයි. තේරුණාද? අපිට සමලිංගිකය බලලා ආදරේ හිතන්නේ නැහැ. ඒ කියන්නේ අර බරාය පැන්නප මිනිසුන්ට ඒක හිතනවා නම් මේ කන්ටේනර් පැන්නප මිනිසුන්ට එහෙම අල්ලපු පුටුවේ වාඩි වෙලා ඉන්න එක්කෙනාව දැකලා මේ පිරිමියෙක් දැකලා ඒක හිතනවා නම් ඒක මානසික ලෙඩක්. ඒ ලෙඩට එන්න කියන්න අපි බෙහෙත් කරන්න. එච්චර කියන්න තියෙන්නේ.
අනිත් ඒක මේ ප්‍රොමෝට් කරන්න බෑනේ ආණ්ඩුවේ
ඒක ප්‍රොමෝට්
හිටපු ජනා
නීති විරෝධී බෑ, නීති විරෝධී.
කරන්න ඉතින් නීති විරෝධී වැඩක් ඒක.
හිටපු ජනා ඔව් හිටපු ජනාධිපතිතුමා බලන්න කවද්ද යන්නේ ඔබතුමා ගමේ මාව?
මේ කවුද ඉතින් මෙහෙමයි.
මහින්ද රාජපක්ෂ.
ඉතින් මේකෙන් ඊට පස්සේ මේ පාපිසොයි ටික ඔක්කොම ටික කෑ ගන්න පටන් ගන්න ඕන. ඔන්න දැක්කද ඌත් එක්ක එයාත් එක්ක එතුමාත් එක්ක එකතු වෙලා තමයි මෙයා මේ ගේම් එකක් ගහන්නේ කියලා. ඒ නිසා මේ පාපිසෝට අපි නිකන් පාන් කණ්ඩ දෙන්නේ නැහැ. හරිද? ඒ පාපිසෝට පාන් වුණාට අපිට එම පාන් නැහැ, අපිට ලෙඩක් නැහැ. අපි කිව්වොත් ඒක ලෙඩක්. ඒ නිසා ඔය වරාය වරාය මේ කන්ටේනර් පැන්නප ඇමතිට කියන්න මං දන්නේ නැහැ කවුද කියලා. එයාට ලෙඩ නම් මං ෆ්‍රී බෙහෙත් දෙන්නම් කියලා කියන්න. මං දුන්නොත් ඒක ලෙඩක් වෙනවා එයාට. ඒක එච්චරයි. මේ රසයේ කාරේ තියෙනවා. මගේ කාරේ තියෙනවා. අපි හැමෝම අපි අපි ත්‍රස්තවාදී පැත්තට ගියාට අපි ප්‍රභාකරන් දෙයියෝ වේදියෝ කියලා ගියාට ඔබතුමාලාගේ නායකයෝ අපි අපි මේ විදියට පල්ලෙහාට ගෙන්නේ නැහැ මේ වගේ පාපිසාව. ආ.
වාහනය හදන්න මෙතන නවත්තන්නද ඔයාගේ ඔළුවෙන් නවත්තන්නද? මෝඩයක් වගේ ඇවිල්ලා කතා කරන්නේ.